இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Tirunelveli யில் கடந்த 4 ஆண்டுகளில் 240 கொலை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதாக RTIயில் தகவல் வெளிவந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Tirunelveli மாவட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் எத்தனை கொலைகள் நடந்துள்ளன, இந்த குற்ற சம்பவங்கள் தொடர்பாக எத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கேட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நெல்லை மாநகர மாவட்ட காவல்துறைக்கு சமூக ஆர்வலர் ஒருவர் விண்ணப்பம் செய்திருந்தார். அதற்கு கிடைத்த பதில் மூலம் Tirunelveli மாவட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் மாநகர் பகுதியில் 58 கொலைகளும் புறநகர் பகுதியில் 182 கொலைகளும் என மொத்தமாக 240 கொலைகள் நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. அதில் ஒரு ஆணவ கொலை, 16 ஜாதிய கொலைகள், 45 முன்விரோத கொலைகள் அடங்கும். இதில் 48 சிறார் உட்பட 887 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது வரை நடந்த கொலை வழக்கு தொடர்பாக 7 பேர் மட்டும் தலைமறைவாக உள்ளனர். மீதமுள்ள அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை சம்பவங்களில் 25 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் அதிக அளவில் ஈடுபடுகின்றனர் என்பது போன்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தின் ஒரு மாவட்டத்தில் மட்டுமே இத்தனை கொலைகள் நடைபெற்றிருப்பது பொதுமக்களிடையே அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.